இப்போ மூணு பேரை மட்டும் கைது பண்ணியிருக்கீங்க. என்ன எதன் அடிப்படையில் கைது பண்ணீங்க? பள்ளி நிர்வாகிகள், அந்த வகுப்பு ஆசிரியரை கைது பண்ணி சிறையில் போட்டு உண்மை வர விடாமல் கூட பண்ணாலும் பண்ணலாம். பேட்டி எடுக்கிறப்ப பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, இவங்க லைசன்ஸ் வந்து இப்போ தான் மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் ரினியூவல் பண்ணாங்க. சிறைக்கு போகிறப்ப யாரும் கூட்டிகிட்டு போகல, என்ன நடந்துச்சு அதெல்லாம் துப்புரியணும், தொலையணும், அந்த உயிருக்கான நியாயத்தை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். இந்த விசாரணையை வந்து இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்கன்னா, ஆய்வுக்கு வந்தாங்கன்னா பதிவுகள் இருக்கும், அவங்க கையெழுத்து போட்டது எல்லாமே வந்து பார்த்தோம் எல்லாம் சிறப்பாக இருக்குன்னு, அது எல்லாத்தையும் போட்டு கிளறுங்க.
பள்ளிக்கூடத்துக்கு ஒட்டியே அடுத்த கட்டடமே வந்து காவல்துறை கட்டடம் தான். திமுக எம்எல்ஏ அன்னியூர் சிவா அவருடைய அலுவலகம் இருக்கு.
உயிர் போனனால இன்றைக்கி எல்லா எம்எல்ஏ மந்திரி எல்லாரும் வந்து நின்றுக்கிட்டு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் நடவடிக்கை எடுப்போன்ற. இந்த உயிர் போகலைன்னா என்ன பண்ணியிருப்ப? கட்டிங்க வாங்கிட்டு கம்முன்னு உட்காந்துருப்பீங்களா? கல்லூரி இப்போ பள்ளிகளில் வந்து பெண்கள்லாம் சிறுநீர் கழிக்கிறதுக்கே போக மாட்டாங்க. மதியானமோ இல்லை சாயங்காலமோ வீட்டுக்கு வர வரைக்கும் போக மாட்டேன்றாங்க. விசாரிச்சு பாருங்க. ஏன்னா கழிவறை சுத்தமாக இருக்காது.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இதெல்லாம் வெளிவரதுக்கு வாய்ப்பு
இருந்துச்சுன்னா நல்லது. வெறுமனே அந்த பள்ளிக்கூடத்தில் மட்டும் விசாரிக்காமல் அரசு பள்ளியிலேயே பாதுகாப்பு இல்லை, ஒன்றும் இல்லைன்றனால தான் நீங்கள் இங்கே வரோன்றாங்கண்ணே. அப்போ நீங்கள் கேவலம். இப்போ கருணாநிதியிலேருந்து எல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட்சி நிலையில் வச்சிருக்கீங்கிறது சான்றிதழ். இது எந்த கட்சிக்காரனும் கொடுக்கல, மக்கள்கிட்டேருந்தே வருதுல, அது புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த மாவட்ட கலெக்டர் வந்து எல்லா அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா அரசு கல்லூரிகள், அரசு உதவி பெறும் ப பள்ளி கல்லூரிகளில் போயிட்டு கக்கூஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க.
உண்மையிலேயே செப்டிக் டேங்க்ல தான் விழுந்து இறந்தாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற.
இருக்கும். கேஜி படிக்கிற பிள்ளைய தனியாக கழிவறைக்கு அனுப்புனது தப்பு. அது கழிவறைக்கு போய் கதவை திறந்து உள்ளே உட்காந்து எல்லாம் போயிட்டு அது வந்துருமா?
ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில ஒரு மாணவி இறந்த விவகாரத்தையும் நம்ம பார்க்க முடிஞ்சது.
ம்
அந்த சம்பவத்தோடு இந்த சம்பவத்தை பொருத்தி பார்க்கலாமா?
பேருந்துகளை எரித்த மக்களை தான் கைது பண்ணாங்க. இன்ன வரைக்கும் அது கண்டறிய முடியல உண்மையை. அப்போ இங்கே மட்டும் நிர்வாகம் என்ன சிறுபான்மையர் கிறிஸ்துவ அமைப்புன்னு கன்னியர்கள் பொசுக்குன்னு பிடிச்சி உள்ளே போடுற.
இல்லை அப்படி பார்க்கணுமா?
ஜார்ஜ் பொன்னையா ஒரு ஃபாதர் வந்து திமுக எதிராக பேசினார், விரட்டி கைது பண்ண முடியுது உங்களால். லாவணியா மேட்டரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் வயது முதிர்ந்த ஒரு கன்னியாஸ்திரியை கைது பண்ண முடியுது உங்களால். இந்த இந்த பள்ளிக்கூடத்தில் டக்குன்னு பொசுக்குன்னு கைது பண்ண முடியுது. ஸ்ரீமதி இதில் விஷயத்தில் மட்டும் ஏன் அந்த முதலா பள்ளி முதலாளிகள் நிர்வாகிகளை கைது பண்ணலை?
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் naam tamilar கட்சியினுடைய திரு vetri tamilan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விக்கிரவாண்டியில் எல்கேஜி படிக்கக்கூடிய மாணவி லியா லட்சுமி அவங்க இறந்த சம்பவம் தமிழ்நாடு முழுக்க ஒரு துயரத்தை உண்டாக்கியிருக்கு. அது குறித்து பல்வேறு அடுத்த கட்ட விசாரணைகள், பள்ளி நிர்வாகத்தெல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் முதல்ல இந்த பிரச்சனை எப்படி நடந்துச்சு, என்ன மாதிரி நடந்துச்சுங்க?
நம்மளாம் தொலைக்காட்சியில் பார்க்குறது தான். இப்போ அந்த பள்ளி கல்லி பள்ளிக்குள்ளே இப்படி நடந்திருக்கு, அந்த கழிவறைக்குள்ளே விழுந்துருச்சு குழந்தை அப்படின்னு பல சந்தேகங்களை எழுப்புறாங்க. துணி நனையலை, கழிவறையில் விழுந்துட்டாங்கன்னு. இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னென்னா, சட்டுன்னு வந்து அந்த பள்ளி நிர்வாகிகள், கன்னியாஸ்திரிகள், அந்த பள்ளி அந்த அந்த வகுப்பு ஆசிரியரை கைது பண்ணி சிறையில் போட்டு உண்மை வர விடாமல் கூட பண்ணாலும் பண்ணலாம். இதுக்கு வந்து அந்த அந்த கன்னியாஸ்திரியை வந்து பேட்டி எடுக்கிறப்ப பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் சொல்கிறாரு, இவங்க லைசன்ஸ் வந்து இப்போ தான் மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் ரினியூவல் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த அரசு அரசு இயந்திரங்கள், அந்த மா மாவட்ட கல்வி நிர் நிர்வாகம் எல்லாமே பொறுப்பு. அரெஸ்ட் பண்ணால் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுங்கள், சீல் வச்சுருங்க. ஸ்கூலில் சீல் வச்சுட்டு என்னென்ன க கழிப்பிட வசதி எப்படி இருக்குது, இதுக்கு ஏன் அனுமதி கொடுத்தான், லைசன்ஸ் கொடுத்தான், எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி போடணும். வெறும் சப்பானிகளை மட்டும் இவங்களை மட்டும் பிடிச்சி உள்ளே போட்டுட்டு நாளடைவில் இவங்களுக்கும் ஒரு இருபது நாள் முப்பது நாள் பெயிலில் வந்துட்டு அது பிரச்சனையை முடிச்சு விடலான்னு பார்க்கறதுக்கு தான் இந்த வேலை நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
ஏன் கைது பண்ணணும்? நேரம் பள்ளியை சீல் வச்சு எல்லாரையும் கஸ்டடியில் எடுத்து ஆசிரியர்கள் எல்லாம் அரசு ஊழியர்கள் எல்லாரையும் எடுத்து விசாரித்து உண்மையான குற்றவாளியை கண்டறிஞ்சு அவங்க மேலே வழக்கு போட்டு கைது பண்ணணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதை விட்டுட்டு பொ பொசுக்குன்னு தலைமை ஆசிரியர், வகுப்பாசிரியர் எல்லாம் இன்சார்ஜ். சரி, எல்லாம் இவ்வளோ இன்சார்ஜை கைது பண்ணுறீங்களே, இப்போ நம்ம இது சின்னது பள்ளிக்கூடம், ஒரு குழந்தையோட பச்சை குழந்தையோட உயிர் போயிடுச்சு. இங்கே நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி எடுப்போம். அண்ணா யூனிவர்சிட்டியோட அப்போ அந்த பொண்ணு கற்பழிப்புன்னு அந்த ஒருத்தனை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறீங்க. செக்யூரிட்டியை கைது பண்ணுங்கள், சான்சலர் வைஸ் சான்சலரை போடாத சான்சலர் கவர்னரை கைது பண்ணுங்கள், எல்லாரையும் கைது பண்ண வேண்டியதானே.
ம்ஹ்ம்.
அப்போது இந்த கைது நடவடிக்கை நான் என்ன சொல்கிறேன்னா, விசாரணை பயங்கரமாக இருக்கணும். அந்த குழந்தையோட உயிரிழப்புக்கு காரணம் என்ன, ஏன் ஆயமாவை போடலை, கக்கு கழி கழிவறைக்கு போகிறப்ப யாரும் கூட்டிகிட்டு போகல, என்ன நடந்துச்சு, அதெல்லாம் துப்புரையணும் தொலாயணும், அந்த உயிருக்கான நியாயத்தை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் வெறுமனே இந்த வகுப்பாசிரியர், இந்த கன்னியாசிரியர், இந்த ஹெச்எம், பிரின்சிபால் இவங்களை கைது பண்ணிவிட்டு இதை பொசுக்குன்னு முடிச்சு விடாமல் உண்மையை கண்டறியணும்.
ம்ஹ்ம்.
அதுக்கு இந்த திராவிட அரசு பண்ணுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி.
ஆனா அமைச்சர் பொன்முடி உடனே போய் பார்த்திருக்கிறாரு.
ம் ம் ம்
அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒட்டியே அடுத்த கட்டடமே வந்து காவல்துறை கட்டடம் தான். அதுக்கு அடுத்த கட்டடம் வந்து அ திமுக எம்எல்ஏ அன்னியூர் சிவா அவருடைய அலுவலகம் இருக்கு.
ம் ம்
அன்னியூர் சிவாவும் நேரடியா போயிருக்கிறாரு. அடுத்தடுத்த கட்டமா இதுல வேற என்ன நடந்திருக்கு? சந்த இறப்புல மரணம் இருக்கா? இதெல்லாம் நாங்க விசாரணைக்கு உட்படுத்துவோம். அ எப்ப க சிறுமி குழந்தை வந்து அ க மலம் கழிக்க போனாங்க, சிறுநீர் கழிக்க போனாங்க, கூட யாரும் போனாங்களா? போகலையா? எல்லாத்தையும் நாங்க முழுக்க விசாரணுவோம். இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்கல்ல.
சொல்லுவாங்கங்க. இப்போ இந்த திராவிட மாடல், நாங்கள் அர அரசு பள்ளிகளை வந்து தனியாரிடம் ஒப்படைக்கிறோம், நாங்கள் வந்து இப்போ முதலாளிகிட்ட ஒப்படைக்கிறோம், நல்லா காசு பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோன்றீங்களே, உங்கள் லட்சணம் இதுதான்.
ம்ஹ்ம்.
உங்கள் கல்வி முறையில் பள்ளிக்கூடங்கள் இத்தனைக்கும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடம்னு நினைக்கிறாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடமே இந்த லட்சணத்தில் இருக்குன்னா அப்போ அரசு பள்ளிக்கூடங்கள் எப்படி இருக்கும்? ஏன் இன்ஸ்பெக்ஷன் இது வரைக்கும் இந்த அரசு அதிகாரியும் போயிருக்க மாட்டாங்களா?
ஆனா இப்ப அந்த பெற்றோர்களே வந்து அ எப்படியாச்சும்
இப்போ ஒரு உயிர் போனனால, ஒரு பச்சை குழந்தையோட உயிர் போனனால இன்றைக்கி எல்லா எம்எல்ஏ மந்திரி எல்லாரும் வந்து நின்றுக்கிட்டு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் நடவடிக்கை எடுப்போன்ற.
ம்.
இந்த உயிர் போகலைன்னா என்ன பண்ணியிருப்ப? கட்டிங் வாங்கிட்டு கம்முன்னு உட்காந்துருப்பீங்களா?
ம்ஹ்ம்.
அதனால் இது போன்ற அரசு உதவி பெறும் பள்ளிகள், கல்லூரிகள், நிறுவனங்கள், அது போன்ற அரசு பள்ளி கல்லூரிகள் இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுங்கள். கழிவறை ஒழுங்காக இருக்கான்னு.
ம்ஹ்ம்.
சரியா? கழிவறைக்கு வந்து பெண்கள், அதுவும் குறிப்பாக பெண் பெண்கள் பெண் பிள்ளைகள் படிக்கும் கல்லூரி க கல்லூரி இப்போ பள்ளிகளில் வந்து பெண்கள்லாம் சிறுநீர் கழிக்கிறதுக்கே போக மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
வீடு காலையில் போயிட்டு அவங்க மதியானமோ இல்லை சாயங்காலமோ வீட்டுக்கு வர வரைக்கும் போக மாட்டேன்றாங்க. விசாரிச்சு பாருங்கள், கேட்டால் தெரியும் எல்லா பெண் குழந்தைகளை வச்சுருக்கவங்களுக்குலாம். ஏன்னா கழிவறை சுத்தமாக இருக்காது.
அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. ஏதோ ஒரு உயிர் போயிருச்சு, இது ஒரு பிரச்சனை வெளியே வந்துருச்சுன்னொன்னே வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னா என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? திராவிட மாடல் தான் திராவிட மாடலா? ஒரு கழிவறை திறந்துருக்கு, அப்போ இன்ஸ்பெக்ஷன்லாம் போக மாட்டீங்களா?
மாவட்ட கல்வி அலுவலர்கள் இந்த சம்பவத்துக்கு பிறகு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. நாங்கள் உடனடியாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிக்கூடங்களையும் ஆய்வு செய்வோம்.
எப்பயுமே அப்படிதாங்க. ஒரு பள்ளி பேருந்து விபத்தாச்சுன்னா உடனே அந்த பள்ளி பேருந்து பிரேக் இருக்கா, அது இருக்கா, அந்த மாதிரி எல்லா கலரை மாற்றி எல்லா பள்ளி பேருந்துக்கு இத்தனை டைமிங் நேரம் இதுதான் செத்த பிறகு தான் பண்ணுவாங்க.
பள்ளி மாணவர்கள் மாணவிகள் தொடர்ந்து அந்த வாகனத்துல இருந்து விழக்கூடிய சம்பவங்கள்லாம் இப்பயும் நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம்.
அதான் உயிர் போனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி இது எந்த அரசாங்கம் இந்த திராவிட திமுக அதிமுக இவ்வளோ காலமாக இதை தான் பண்ணி அதை தான் பண்ணுறாங்க அவங்க. இப்போ மூணு பேரை மட்டும் கைது பண்ணியிருக்கீங்க, என்ன எதன் அடிப்படையில் கைது பண்ணீங்க? அப்போ இவங்களுக்கு இந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கொடுத்தவன், லைசன்ஸை இப்போ உரிமத்தை இப்போ புதுப்பித்தவன், இந்த இன்ஸ்பெக்ஷன் அதிகாரி யார், கல்வி அதிகாரி எல்லாரையும் கைது பண்ணணும், பிடிச்சி உள்ளே போடுங்க. சப்பானி மாதிரி மூணு பேரை கைது பண்ணிட்டு இதை முடிச்சு விட்டுடலாம், நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம், நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு முப்பது நாளுக்கு அப்புறம் அவங்க வெளியே வந்துடுவாங்க, அப்படியே விட்டுட்டு போயிடுறது. இது வந்து கண்டிக்கத்தக்கது.
அந்த குழந்தையோட பெற்றோர், சொந்தக்காரங்க எல்லாருமே கதறி அடிச்சு அழுகுறாங்க. ஒரு ஆற்றாமையில இருக்கிறாங்க. ஆனா அந்த பகுதி முழுக்க காவல்துறை பெரும் எண்ணிக்கையில குவிச்சிருக்காங்களே.
எப்பயுமே இந்த பிரச்சனை இப்போ பொன்முடி ஐயா பேட்டியை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்துட்டோம், பேசிட்டோம், முடிச்சு விடுவோம் அப்படின்னு தான் பேசுகிறாரு. என்ன நடந்துச்சு, நடவடிக்கை எடுப்போன்றது லைட்டாக சொல்ல ச சின்னதாக சொன்னாலும் வந்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம், எல்லாத்தையும் கேட்டிருக்கிறோம், பிரச்சனையை முடிச்சிருவோம்.
ம்.
என்ன முடிப்பீங்க?
ம்ஹ்ம்.
டீலிங்கா?
ம்ஹ்ம்.
அப்படி தான் போகும். அவங்க திரா திராவிட கட்சிகள் அப்படி தான் பேசுவாங்க.
ம்ஹ்ம்.
அதனால் இந்த இதை வந்து ஒரு முழு பார்வையில் பார்க்கணும். பார்க்காம சின்ன சுருங்கிய அளவில் முடிக்கிறது. சரி, இப்போ வந்து லாவண்யான ஒரு பொண்ணு வந்து தஞ்சையில் மெ மெக்கேல்பட்டியில் இதே க கன்னியாஸ்திரிகள் கிறிஸ்துவ கன்னியர்கள் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் படித்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு சம்ப பிரச்சனை வந்துச்சு.
ம்.
அப்பயும் ஒரு வயசான ஒரு மூதாட்டி ஒரு ப கன்னியாஸ்திரி கன்னியரை தான் கைது பண்ணீங்க. அவங்கள கொலை பண்ணாங்க. அங்கே என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்றது முழு திறனாய்வு பண்ணி புலனாய்வு பண்ணி அந்த விசாரணையை கொண்டு வந்து இப்போ ப பசங்களுக்குள்ள பிரச்சனையா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா, இல்லை அங்கே இருக்கிற ஆண்கள், இல்லை அலுவலர்கள், பணியாளர்கள், ஆசிரியர்கள் எல்லாத்தையும் பார்க்காம எடுத்தோன்னே அந்த க ஒரு வயது முதிர்ந்த ஒரு கன்னியர் அங்கே பொறுப்பாளர்களை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
இப்போ அந்த லாவண்யா கொலை யார் தான் செஞ்சா, இல்லை அதுவே பொண்ணு தான் தற்கொலை பண்ணிக்கிச்சான்னு தெரியாதுல்ல, வெளியே வரல.
ம்ஹ்ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த செய்தி முடங்கிருச்சு, என்ன விசாரணை போகுதுன்றது நம்மளுக்கு தெரியல.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுபோல் இப்போ இந்த உடனே இந்த மூணு பேரை கைது பண்ணி உள்ளே போட்டோம், வகுப்பு ஆசிரியரை கைது பண்ணிட்டோம், தலைமை ஆசிரியரை கைது பண்ணிட்டோம், தாளாளரை கைது பண்ணிட்டோம், எங்கள் நடவடிக்கை முடிஞ்சிருச்சுன்னு முடிக்க வாய்ப்பு உண்டு.
ம்ஹ்ம்.
அப்படின்னு இல்லாமல் இப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த மாவட்ட கலெக்டர் வந்து எல்லா அந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா அரசு கல்லூரிகள், அரசு உதவி பெறும் ப பள்ளி கல்லூரிகளில் போயிட்டு கக்கூஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க, வேறு எதுவும் பார்க்க மாட்டாங்க.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால் மைதானம் என்னென்ன திடல் எப்படி இருக்குது, பள்ளி கல்லூரி வகுப்பறைகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து இந்த திராவிட அரசாங்கம் வந்து ஊரை ஏமாற்றிக்கிட்டு நாங்கள் வளர்த்துட்டோம், காலையில் சோறு போடுறோம், மத்தியானம் சோறு போடுறோம்னு சொல்லாமல் இப்போ பிள்ளைங்களுக்கு அது ஒரு குழந்தைங்களுக்கு அது ஒரு என்ன சொல்ல ஒரு வசதியாக இருக்குதாங்க.
ம். ம். இல்ல அந்த சோறு போடுறது கூட காலையில எப்பயுமே வந்து உப்மா தான் போடுறாங்க. அஞ்சு வேளையும் ஆறு வேளையும் உப்மா தான் போடுறாங்க.
அப்படி சீமானே ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம். நீ வந்து ஏதோ ஒரு யாரோ உங்களுக்கு ஐடியா கொடுத்துருப்பாங்க, கருத்து சொல்லியிருப்பாங்க, இது வந்து காமராஜர் போட்டாருன்னு ஒரு வரலாறு இருக்குல்ல, இந்த வரலாறு உங்களுக்கு வரட்டும் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. அதனால் ஏதோ ஒரு கம்பெனிக்கு கையெழுத்து போட்டு கான்ட்ராக்ட் போட்டு பண்ணியிருக்கலாம்.
ம்.
செய்கிறதை திருந்த செய்யணும். என் பிள்ளைங்களுக்கு என்ன சத்துள்ள உணவு, ஊட்டச்சத்து என்ன, அதை காலையில் போ கொடுக்குறது. காலையில் கொடு உணவு கொடுக்குறது தவறு இல்லை.
ம்ஹ்ம்.
ஆனால் நீங்கள் நான் சீமான் அண்ணன் சொல்ல வந்தது வந்து, நீங்கள் இத்தனை வருஷம் ஆண்டும் காலையில் பள்ளிக்கூடத்துக்கு வர பிள்ளைகள் வந்து உணவு இல்லாமல் வருதே அப்படின்னு அதை சொன்ன உடனே எல்லா ஊடகங்கள்லேயும் வந்து சீமான் வந்து இந்த திட்டத்துக்கு எதிராக இருக்கிறாருன்னு மக்கள் மத்தியில் சீமானை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கான வேலைகள் தான் இந்த திராவிட ஆதரவு ஊடகங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால் இவங்க அதான் பண்ணுறாங்க.
ம். ம்ஹ்ம்.
இவங்க பேருக்கு விளம்பரத்துக்கு தாங்க பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
ஏதாவது உயிர் போச்சுன்னா இந்த மாதிரி யாராவது மக்களுக்கு வெகுண்டிலேருந்து கிளம்புனாங்கன்னா அதை முடிச்சு வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பாலிசி போட்டு டீலிங்கை போட்டு கட்டிங் கமிஷனை போட்டு முடிச்சு விட்றாங்க.
ம். ம்.
இதுதான் நடக்குது.
ம்ஹ்ம்.
தீர்வை நோக்கி நகர மாட்டேன்றாங்க. ஒழுங்கான சீரான திட்டம் நிர்வாகம் பண்ணுறதில்ல.
ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில ஒரு மாணவி இறந்த விவகாரத்தையும் நம்ம பார்க்க முடிஞ்சது.
ம் ம்
அந்த சம்பவத்தோடு இந்த சம்பவத்த பொருத்தி பார்க்கலாமா?
ம் பொருத்தி பார்க்கலாம். அங்கே எத்தனை பேரை கைது பண்ணாங்க நிர்வாகத்தில்? ஓனரை கைது பண்ணாங்களா?
ம்.
பண்ணல.
ம்ஹ்ம்.
ஓனரை பண்ணல, இல்லை நிர்வாகத்தில் யாரையும் பண்ணல. மக்கள் கலவரம் உண்டாகி அது பிரச்சனையாகி க கலவரம் பண்ணி பே கல் கல்லூரி பள்ளி பள்ளி பேருந்துகளை எரித்த மக்களை தான் கைது பண்ணாங்க. அங்கே ம வெகு ம ம பொதுமக்கள் போய் திரண்டிருந்து அவங்கள தான் விரட்டி பிடிச்சி கைது பண்ணாங்க.
ம்.
இன்ன வரைக்கும் அது கண்டறிய முடியல உண்மையை.
ம்ஹ்ம்.
அப்போ இங்கே மட்டும் நிர்வாகம் என்ன சிறுபான்மையர் கிறிஸ்துவ அமைப்புன்னொன்னே கிறிஸ்துவ கன்னியா கன்னியர்களோட பொசுக்குன்னு பிடிச்சி உள்ளே போடுற அப்படி பார்க்கலாமே.
ம். இல்ல அப்படி பார்க்கணுமா?
நீ குற்றத்தை அவங்கள கூட கைது பண்ணு, நான் வேணான்னு சொல்ல. குற்றம் அவங்க செஞ்சிருந்தாலும் யாரை வேணால் கைது பண்ணலாம்.
ம்.
நீ இவங்களை பொசுக்குன்னு ஒரு கன்னியாஸ்திரி அந்த லாவண்யா மேட்டரில் சம்பவத்தில் ஒரு கன்னியாஸ்திரியை பிடிச்சி உள்ளே போ கன்னியரை பிடிச்சி உள்ளே போடுறீங்க.
ம்.
இங்கேயும் டப்புன்னு பொசுக்குன்னு பிடிச்சி போடுறீங்க. வேறு யாருமே இதுக்கு சம்மந்தம் இல்லையா? ம் அப்போது இந்த மத சிறுபான்மையினருக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, நாங்கள் தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி பீத்திக்கிட்டு திரியிறீங்க. ஒரு ஒரு கிறிஸ்மஸுக்கும் நாங்கள் கேக் ஊட்டுறோம், ஸ்டாலினுக்கு இப்போ கூட போய் கேக்கெலாம் ஊட்டி எல்லாம் பண்ணாங்க.
ம். ம். ம்.
என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க நீங்கள்?
ம்ஹ்ம்.
வெறும் ஆயிரம் ரூபா கொடுக்கறது மூலமாக ஒரு பத்து பாஸ்டரை கூப்பிட்டு உட்கார வச்சு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபா கேக்கு சஃபாரி இதை தான் பண்ணுறது அவங்க வேலை. அப்போ அந்த உண்மையிலே வந்து சிறுபான்மை மத சிறுபான்மை நிறு நிறுவனங்கள் ஒழுங்காக நடத்துகிறாங்களா?
ம்ஹ்ம்.
அங்கே குழந்தைங்களுக்கு பள்ளி கல்லூரிக்கு போகிற குழந்தைங்களுக்கு இளைஞர்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கான்னு அரசு பார்க்க மாட்டீங்களா?
ம்.
இப்போ செத்த பிறகு ஒரு குழந்தை உயிர் போன பிறகு அந்த கன்னிய கன்னியர்களை அருட்பணியாளர்களை மட்டும் கைது பண்ணுறது. இதுக்கு நல்ல எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இது ஏன் அது மத அடிப்படையில் பார்க்கணும் அப்படின்றத சொல்கிறேன் அப்படின்னா, வந்து இப்போ ஸ்ரீமதி சம்பவத்தில் நிர்வாகத்தையோ முதலாளிகளையோ எதையும் கைது பண்ணலை. அண்ணா யூனிவர்சிட்டி இப்போ நடந்த நடந்து கொண்டு இருக்கிற பாலியல் பிரச்சனையில் ஒரே ஒருத்தனை போட்டு குற்றவாளி குற்றவாளி அவன் யார் சாருன்னு சொன்னாங்க, அதையும் கண்டுபிடிக்க சார் இல்லை சார்னு ஒருத்தர் கிடையவே கிடையாதுன்னு காவல்துறை முன் வந்து சொல்கிற அளவுக்கு வச்சுக்கிறாங்க. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில் செக்யூரிட்டியை கைது பண்ணியிருக்கணும். யார் எப்போ உள்ளே வந்தான், அங்கே என்ன, அங்கே சிசிடிவி கேமரா என்ன, அது ஏன் செயலில் இருந்துச்சு, செயலில் இருந்துச்சுன்னா அதுக்கு யார் இன்சார்ஜ், அவங்கள கைது பண்ணியிருக்கணும்.
எல்லாரையும் பண்ணியிருக்கணும்ல விசாரணை.
ம்ஹ்ம்.
வெறும் ஞானசேகரன் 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 ஒருத்தனையே போட்டு அந்த சம்பவத்துக்கு அவர் மட்டும் தான், அவருக்கு உடந்தையாக இருந்த அந்த இயந்திரங்கள் அரசு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க தயங்குறாங்க.
ம்.
இங்கே மட்டும் வந்து மூணு நாலு பேரை கைது பண்ணுறாங்க. ஆனால் சொல்கிறேன், ஸ்கூலை சீல் வச்சுருங்க, சீ மூடிட்டு முழுமையாக விசாரிங்க. ஏன்னா ஒரு பிள்ளையோட உயிர் சும்மா கிடையாது.
ம்ஹ்ம்.
முழுமையாக விசாரிங்க, அரசு அதிகாரிகளையும் பிடிச்சி உள்ளே போடுங்க. ஏன் இந்த மெத்தனை போக்கல?
ம்ஹ்ம்.
அப்போ தான் அடுத்த அவன் அடுத்த பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரி கழிவறை திறந்திருக்கா, சாக்கடை திறந்திருக்கா, எல்லாத்தையும் துரு துருன்னு பார்ப்பாங்க. அப்பப்போ மாதத்துக்கு ஒரு தடவை ஆய்வுக்கு போவாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. இல்லைன்னா நல்லா திரும்ப தின்னுபிட்டு மூணு வேளை சோறை தின்னுட்டு கையெழுத்தை போட்டுட்டு அரசு பணின்னு சொல்லிட்டு சும்மா உட்காந்துட்டு இந்த மாதிரி ஏதோ அடுத்து ஒரு உயிர் போகிறப்ப தான் கிளம்புவாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதனால் இந்த நடவடிக்கை வந்து அரசு அதிகாரிகள் மேலே, அலுவலர்கள் மீதையும் அவங்க மேலே தான் உக்கிரமாக இருக்கணும்.
ம்ஹ்ம்.
இந்த பள்ளிக்கூடத்து மேலே பெ பெனால்ட்டி, பென்ஷன், இது என்ன சொல்கிற அபராதம், உண்மையாலே இவங்களும் சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னா அரசு பண்ணி ஜெயிலில் போடுறது தப்பு இல்லை.
அ ஆனா இவங்க சம்பவம் இந்த தகவல்களே முன்னுக்கு முரணா இருக்கு. அந்த குழந்தையோட உடல் கூட நனையல.
ம் ம்
நெத்தியில வச்ச பொட்டு கூட கலையல. அந்த பாப்பா போட்டிருந்த அந்த உள்ளாடையெல்லாம் நனையாமலே இருக்கு. இப்படி நெறைய மாறுபட்ட செய்திகள் இருக்கு.
ம் ம்
உண்மையிலேயே செப்டிக் டேங்க்ல தான் விழுந்து இறந்தாங்களா? அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அப்படிங்கிற ம்ஹ்ம்.
இருக்கும் இருக்கும். ஏன்னா இது வந்து பச்சை புள்ள பாவம், எல்கேஜி எல்கேஜி படிக்கிற புள்ளைய தனியாக கழிவறைக்கு அனுப்புனது தப்பு தான். அது அது எந்த நிர்வாகமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்கேஜி படிக்கிற புள்ள அது அங்கே ஓடி விளாண்டுச்சா, அது என்ன நடந்திருக்கும் நம்மளுக்கு தெரியும்.
ம். ம்.
யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்லேயும் பிள்ளைகள் இருக்குது, குழந்தைகள் இருக்குது, நம்ம பார்க்குறோம்.
ம்ஹ்ம்.
ஒரு எல்கேஜி படிக்கிற புள்ள எத்தனை வயசு இருக்கும்? மூணு வயசு இருக்குமா?
ம்ஹ்ம்.
மூணு நாலு வயசு இருக்குமா? இப்போ மூணு வயசு புள்ள நாலு வயசு புள்ள போய் அது கழிவறைக்கு போய் கதவை திறந்து உள்ளே உட்காந்து எல்லாம் போயிட்டு அது வந்துருமா?
ம்ஹ்ம்.
அது யாராவது ஒரு ஆயமா இல்லை அங்கே பணி செய்கிறவங்க பணியாளர்கள் போய் தூய்மை பணியாளர்கள் கூட இருக்கணும்ல.
ம். ம்.
அதனால் என்ன நடந்திருக்குன்றது தெரியாது. நம்ம கணிக்க கணிக்கிறது ஆளுக்கு ஆளு கணிச்சு சொல்லலாம்.
இரண்டாவது அந்த ஹெச்எம் ஒரு ம்.
அது தவறி விழுந்துச்சா இல்லை கீழே விழுந்து அடி போட்டுருச்சா என்ன நடந்துச்சுன்றது தெரியாது.
ம். ம்ஹ்ம். ம். இப்ப போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இதெல்லாம் வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது என்னமோ பண்ணட்டும், அவங்க வந்துச்சுன்னா நல்லது.
ம். ம். ம்ஹ்ம்.
ஆனால் இது விசாரிக்கணும். வெறுமனே அந்த பள்ளிக்கூடத்தில் மட்டும் விசாரிக்காமல் விசாரிக்காமல் பக்கத்தில் இருந்த காவல்துறை, அதுக்கு அடுத்து இருந்த எம்எல்ஏ ஆஃபீஸு, அப்புறம் அந்த அரசு அதிகாரிகள் அனுமதி கொடுத்தது.
ம்ஹ்ம். ம்.
ஏன் இவ்வளோ நாள் இந்த பள்ளிக்கூடம் வந்து லைசன்ஸ் இல்லாமல் ஒருத்தர் சொல்கிறார் அந்த பேட்டியில், மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்க ரினிவல் பண்ணாங்க, புதுப்பிச்சாங்கன்னு.
ம். ம், ம். ம், ம், ம்.
அப்போ இதுக்கு தாமதத்துக்கெலாம் யார் காரணம்? அதெல்லாம் வந்து விசாரிக்கணும்.
ம்ஹ்ஹ்ம்.
விசாரிக்கணும், விட்டுறக்கூடாது. வெறும் இந்த மூணு பேரை கைது பண்ணிவிட்டு சப்பானிகள் நான் மூணு பேரை கைது பண்ணிட்டோம் அப்படின்றது விட்டுறக்கூடாது.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். இரண்டாவது பின்னாடி அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்க பேசும்போது, நாங்க கூலி வேல பார்த்தாலும், கவர்மெண்ட் ஸ்கூல் நல்லா இல்ல.
ம்
அரசு பள்ளிக்கூடம் நல்லா இல்லன்னு சொல்லி தான் இப்படி தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம்.
ம்
இங்கேயும் பாதுகாப்பு இல்லாட்டி என்ன செய்றது?
ம்
அப்படிங்கிற ஒரு கேள்விய முன்வைக்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்பு அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து ஐநூறு அரசு பள்ளிக்கூடங்கள அ தனியார் பள்ளிக்கூடங்கள் தத்தெடுக்க போகுது.
ம்
பிறகு அவங்க ஒரு மறுப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்
பிறகு இந்த வாக்குவாதம் இப்படி போகுது. உண்மையிலேயே அரசு பள்ளிக்கூடங்கள் ஒரு பாதுகாப்பு இல்லாம தான் ம்.
இருக்குது. அதை சொல்லிட்டாங்கல்ல, எங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தான் நாங்கள் வந்து, இதுவும் அரசு ஆதரவு, அரசு நிதி உதவி பெறுகின்ற பள்ளி தான் இது.
ம்ஹ்ஹ்ம்.
சரியா?
ம்.
அன்பில் மகேஷ் வந்து இவங்க இவங்க பண்ணுற இந்த திராவிட டிராமா வந்து தெரியுது இல்லை இப்போ இதில்.
ம்ஹ்ம்.
சுற்றி வளைச்சி வருதில்ல, அரசு பள்ளியில் சேர்க்க முடியல அப்படின்றனால நாங்கள் வந்து இங்கே வந்து செத்தா இங்கேயும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னா இப்போ அந்த செத்த குழந்தையோட உறவினர்கள் சொல்கிறாங்கல்ல, இதே அரசு வந்து இவங்க இந்த திராவிட அரசு வெளி விளம்பரம், இந்த சேட்டைகள், இந்த நாங்கள் தான் எல்லாம் கிழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லாமல் இனிமேலாவது திருந்தணும்.
ம்ஹ்ம்.
இனி எந்த ஒரு உயிரிழப்பும் இருக்காமல் இருக்கிறதுக்கு இவங்க வந்து எப்படின்னா ஒரு அரசு நிர்வகிக்கிறது.
ஏன்னா நெறைய பள்ளிக்கூடங்கள்ல மைதானமே இல்ல. மொட்டை மாடியில தான் பிளே கிரவுண்ட் வச்சிருக்கிறாங்க.
ம் இருக்குது இருக்குது தனியார் பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது.
இப்படி குற்றச்சாட்டுக்கள்லாம் நெறைய. ம்.
அப்போ இது அரசு தானங்க முடிவெடுக்கணும், நிர்வகிக்கணும்.
ம்.
இரும்பு கரம் கொண்டு நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றீங்களே, என்ன கரம் எடுக்கிறீங்க?
ம்ஹ்ம்.
செத்த பிறகு எல்லாம் தெரிய வருது. விஜயகாந்தோட எதிர்கட்சி தலைவரோட பேரணிக்கு அனுமதி தரதில்லை, கற்பழிப்பு சம்மந்தப்பட்டதுக்கு விசாரணைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் போராடினா வந்து கைது பண்ணுறது, இதுக்கெல்லாம் காவல்துறை வருது.
ம்ஹ்ம்.
அப்போ மற்றதுக்கெல்லாம் ஏன் காவல்துறை வரல? உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு, ஸ்டாலின் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு அவங்க வீட்டுக்காரமா அந்த கோயிலுக்கு போகிறாங்க, அங்கே போகிறது, உதயநிதி எங்கே போகிறாரு, இதுக்கு தான் உங்கள் பாதுகாப்பு ப பலத்தை ப பலப்படுத்தி வச்சுருக்கீங்களே ஒழிய பொதுமக்களுக்கோ அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கோ அலுவலகங்களுக்கோ அரசு ஊழியர்களுக்கோ இல்லை மற்ற மக்களுக்கோ வந்து பாதுகாப்பு இல்லைங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இதாங்க உண்மை.
ம்ஹ்ம். ம்.
இந்த மாதிரி உயிரிழப்பு உயிர் நடந்து உயிரிழப்பு நடந்து பிரச்சனை வெளியே வந்தால் தான் இவங்க வந்து நாங்களும் இருக்கிறோம் நாங்களும் இருக்கிறோம் இவங்க ஆதரவு ஊடகங்களை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
சப்பானிகள் ஒரு நாலு அஞ்சு மூணு பேரை கைது பண்ணிவிட்டு ஒரு மாதத்தில் அது அமர்ந்துடும் இந்த பிரச்சனை, அப்படி ஆமாம் அப்படியே முடிச்சு விடுவாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இனிமே வந்து எந்த ஒரு பொதுமக்கள் வாயிலிருந்தும் தமிழ்நாட்டை சேர்ந்த குடிமகன் குடிமக்கள் யாராவது வந்து அரசு பள்ளி சிறந்த பள்ளின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சக்ஸஸ். அரசு பள்ளியிலேயே பாதுகாப்பு இல்லை, ஒன்றும் இல்லைன்றனால தான் நாங்கள் இங்கே வரோன்றாங்கண்ணே. அப்போ நீங்கள் கேவலம், உங்களோட உங்கள் தாத்தன் உங்கள் கருணாநிதியிலேருந்து உங்கள் அப்பன் கருணாநிதியிலேருந்து எல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட்சி நிலையில் வச்சுருக்கீங்கிறத சான்றிதழ்.
ம்.
இது எந்த கட்சிக்காரனும் கொடுக்கல, மக்கள்கிட்டேருந்தே வருதுல, அதை புரிஞ்சுக்கோங்க.
ம்ஹ்ம்.
புரிஞ்சிக்காமல் உட்காந்துட்டு நாங்கள் ஐநூறு கல்லூரி ஐநூறு பள்ளிக்கூடத்தை வந்து தனியாருக்கு கொடுக்க போகிறோம், இதெல்லாம் அந்த ஆர்எஸ்எஸோட திட்டம் மாதிரி தான் நீங்களும் பண்ணுறீங்க.
அ அரசு வேற என்ன மாதிரியான விஷயங்கள உடனடியா கவனத்துல எடுக்கணும்? இதனுடைய இந்த விசாரணை எப்படி நகரணும்னு நினைக்கிறீங்க?
இந்த விசாரணையை பள்ளிக்கூடத்தை சீல் வச்சிடணுங்க. அதை முட முடக்கிட்டு எல்லா ஆசிரியர்கள் எல்லாரையும் விசாரணைக்கு பண்ணணும்.
ம்ஹ்ஹ்ம்.
க விசாரணை பண்ணலாம், தப்பு இல்லை, கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சீல் வச்சிட்டோம்னா அங்கே ஒன்றும் நடக்க போகிறதில்ல, எந்த பிள்ளைங்களும் பள்ளிக்கு வர போகிறதில்ல. எல்லாரையும் நிர்வாகி எல்லாரையும் விசாரணை பண்ணுங்கள். அரசு அந்த லைசன்ஸ் கொடுத்தவன் ஏன்டா அதெல்லாம் பார்க்கல, இதுக்கு முன்னாடி ரெக்கார்டு ஒரு ஒரு அரசு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்தால் இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்கன்னா ஆய்வுக்கு வந்தாங்கன்னா பதிவுகள் இருக்கும், அவங்க கையெழுத்து போட்டது எல்லாமே வந்து பார்த்தோம் எல்லாம் சிறப்பாக இருக்குன்னு, அது எல்லாத்தையும் போட்டு கிளறுங்க.
ம்.
கிளறி ஒருத்தனை விடாமல் கிளறப்ப அப்போ ஏன் லைசன்ஸ் கொடுத்தா அப்போ இனிமேல் ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரப்போ எல்லாருக்கும் அங்கே பயம் வரும். அரசு அலுவலர்கள், தலைமை ஆசிரியர்கள், பள்ளிக்கூடம் நடத்துகிறவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் எல்லாருக்கும் பயம் வரும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
பயம் வரப்போ ஒரு மாற்றம் வரும்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா இந்த மூணு பேரை கைது பண்ணுறோம், இன்னொரு ரெண்டு பேரை கைது பண்ணுறோம், சப்பானிகள் வெறும் இந்த குணசேகரனா ராஜசேகரனா அவனை மட்டும் பிடிச்சிட்டு மற்ற செக்யூரிட்டியை பிடிச்சிட்டு எத்தனை பேரை கைது பண்ணலாம் நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில்?
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஞானசேகரன். ம்ஹ்ம்.
இவ்வளோ பெரிய சம்பவம் கொடூரம் நடந்திருக்கு, அது எத்தனை பேருக்கு நடந்திருக்கு எதுவுமே தெரியாமல் அந்த ஞானசேகரனை வச்சு உருட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்.
அந்த மாதிரி இல்லாமல் உண்மையை கண்டுபிடிங்க, ஸ்கூலை சீல் வச்சுட்டு எல்லாம் பண்ணுங்க. அதுக்காக அந்த மூணு பேரை கைது பண்ண வேலை முடிஞ்சிச்சுன்னு விட்டுறாம செய்யணும்.
ம். இதனுடைய வழக்கு ஒரு சரியான பாதையில நகரும் நம்ம
நகரம். இது வந்து இந்த சிறுபான்மையர் மத சிறுபான்மையர்னு ஏன் கொண்டு வரோம்னா, ஜார்ஜ் பொன்னையா ஒரு ஃபாதர் வந்து திமுக எதிராக பேசினார், கோரிக்கை வச்சாருன்னு அவரை விரட்டி மன்னிப்பு கேட்டதுக்கப்புறமும் பிற மதத்தை எதிர்த்து பேசினாலும் விரட்டி விரட்டி கைது பண்ண முடியுது உங்களால்.
ம்.
இந்த மாதிரி லாவண்யா மேட்டரில் ஒரு பள்ளிக்கூடத்தில் அந்த அம்மா த சின்ன பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சுன்றாங்க.
ம். ம்.
அப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த ஹாஸ்டல் வார்டன் அந்த ஒரு வயது முதிர்ந்த ஒரு கன்னிய கன்னிய கன்னியாஸ்திரியை கைது பண்ண முடியுது உங்களால்.
ம்.
இந்த இந்த பள்ளிக்கூடத்தில் டக்குன்னு பொ பொசுக்குன்னு கைது பண்ண முடியுது, வகுப்பாசிரியரை கைது பண்ண முடியுது, இவங்க எல்லாரையும் கைது பண்ண முடியுது.
ம். ம்.
ஏன் இந்த ஸ்ரீமதி இதில் விஷயத்தில் மட்டும் ஏன் அந்த முதலா பள்ளி முதலாளிகள் நிர்வாகிகளை கைது பண்ணலை?
ம். ஆனா பொதுவா ஒரு பார்வை இருக்குதுல்ல, கிறிஸ்தவர்களுடைய முழு ஆதரவும் திமுகவுக்கு தான் இருக்கு.
ம் அது இந்த ஆதரவு தெரிவிக்கிற இனிகோ இருதயராஜ், பீட்டர் அல்போன்ஸு, இப்போ ஃபாதர் ஜோ அருண், இவங்கெல்லாம் கேட்கணும்.
ம்.
கைது பண்ணுங்க, தவறு செஞ்சிருந்தா கைது பண்ணி ஜெயிலில் போடுங்க. அது போப்பாண்டவராக இருந்தா என்ன, ஃபாதராக இருந்தானே, சிஸ்டராக இருந்தானே, பிடிச்சி போடுங்க.
ம்.
இந்த சம்பவம் இன்னும் முழு விசாரணையே தெரில. மக்கள் ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க.
ம்ஹ்ம்.
துணி நிலையில, குழந்தையோட ஜட்டி நிலையிலன்னு உள்ளாடையெல்லாம் எடுத்து ஒருத்தர் பிழிஞ்சு காட்டுறாரு. இவ்வளோ ச இவ்வளோ நம்ம நம்ம நம்மளே தொலைக்காட்சியில் பார்க்குறப்ப அந்த குழந்தை போது ஒன்று சாக்கடையில் கழிவு நீரில் விழுந்தால் கருப்பாக தானேங்க இருக்கும்.
சிசிடிவி காட்சிகள்.
கழிவு நீரில் மலம் அது மாதிரிலாம் கலந்துருக்கும், கருப்பாக தான் இருக்கும். ஒரு குளிப்பாட்டி கொண்டு போனாங்களா அது கூட நம்மளுக்கு தெரியாது.
ம்.
இப்போ இதெல்லாம் விசாரிக்கணும். அப்போது எதுவுமே விசாரிக்காமல் மூணு பேர் அந்த சப்பானிகள் கிறிஸ்துவர்களை கைது பண்ணிவிட்டு நாங்கள் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்கிறது வந்து அது திமுக வந்து வழக்கமாக சிறு மத சிறுபான்மையை ஏமாத்துறதுக்கான அறிகுறி.
ம். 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 இப்ப ஜோருன்னு இருக்கிறாங்க. அவர் ஒரு முக்கிய பொறுப்புல தமிழக அரசினுடைய பொறுப்பிலேயே இருக்கிறாங்க.
ம்
சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜெல்லாம் இருக்கிறாங்க.
ம்
திமுக கிறிஸ்தவர்களுடைய பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லப்படுது. கிறிஸ்தவர்களும் முழுக்க முழு ஆதரவு திமுகவுக்கு தான் கொடுக்கிறதா சொல்றாங்க.
ம் ம்
ஆனா நீங்க சொல்ற கருத்துக்கும் ரெண்டுக்கும் முரண்பாடா இருக்கு.
அதுதான் இவங்க வந்து வெறும் ஜால்ரா அரசியல், கிறிஸ்மஸுக்கு கேக் ஊட்டுறது, இந்த அரசியல் தான். கிறிஸ்துவ உரிமைகளை மீட்டெடுக்கிறது, கிறிஸ்துவலாக இருக்க தமிழர்களுக்கு இந்த மண் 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 மண்ணின் மைந்தர்களுக்கு உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கு இவங்க எதுவுமே செய்யலை.
ம். ம். ம்.
மோடி வரக்கூடாது, இப்போ கூட ஒன்றும் இல்லை, நாளைக்கே வந்து நீங்கள் எந்த பிஷப்பையாவது கைது பண்ணிட்டீங்க த தகுந்த ஆதாரம் இல்லாமல் மோடி வேணாம், தமிழ்நாடு அரசே கைது பண்ணால் கூட எப்பா பிஷப் ஜெயிலுக்கு போனால் போகிறாருப்பா, இருந்துட்டு போகிறாருப்பா, மோடி வரக்கூடாதுப்பா, திமுக தான் ஓட்டு போடணும்.
ம். ம். ம்.
இப்படி ஒரு அடிமட்ட ஒரு அரசியல் அறிவு புரிதல் இல்லாமல் இவங்க வேணால் ஃபிலாசபி படிச்சிருக்கலாம், என்னமோ படித்து சாமியாராக இருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம்.
ம்ஹ்ம்.
ஆனால் அந்த அடிப்படை புரிதல் இல்லாமல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு கேவலம், கட்ட பஞ்சாயத்து, ஊழல், கள்ள சாராயம், அந்த போதை, அன்றாடம் கைது, சமுதாயம் சிக்கி சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த அரசாங்கத்தினால.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இவங்க சாராய கடையை திறந்து வச்சுட்டு ஒரு ஒரு தொலைக்காட்சியில் வந்துட்டு குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்றாரு.
ம்.
அப்போ இதுலேருந்து மக்களை மீட்டு எடுக்கிறதுக்கு இவங்க எந்த ஒரு வழிவகையும் அரசுக்கு ஆலோசனை கொடுக்காம அரசுக்கு ஜால்ரா அடிக்கிறது, பஜனை பாடுறது, இப்படி இருந்தால் ஏன் நம்ம ஜோ அருண் இப்போ இந்த கிறிஸ்துவ சிறுபான்மை பொறுப்பில் இருக்கிறாங்களே இவங்களாம், இவங்களே ஆய்வு செய்யலாமே.
ம்ஹ்ம்.
கல்வி நிறுவனங்கள், நம்ம கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள் எவ்வளோ தரமாக இருக்குன்றதை ஆய்வு செய்யலாமே. அது எதுவும் செய்யாமல் வெறும் திமுகவுக்கு சொம்படிக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தா இதெல்லாம் நடக்க தான் செய்யும். திமுகவும் அப்படி தான், இவங்களும் அப்படி தான். இவங்க ரெண்டு பேரும் மேல்மட்ட அளவில் ஒட்டிக்கிட்டு பாதிக்கப்படுறது என்னமோ பாமர மக்கள்.
ம். விசாரணை ஒரு சரியான வழியில நடக்கும்னு நம்ம நம்புவோம்.
நீதி கிடைக்கணும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.